தானிய வகைகளை வாங்கி நிரப்பலாம். இத மாதிரி சுபிக்ஷமான விஷயங்கள் எல்லாம் வாங்கி நம்ம வீட்டுல அன்னைக்கு சேகரிக்கும் பொழுது லக்ஷ்மியுடைய கடாட்சத்தினாலே அது அக்ஷயமாக பெருகும். இப்போ உப்பு ஜாடியில உப்பு கொட்டும் பொழுது என்ன சொல்லணும்? ஏதேனும் நமக்கு வருபடி இருந்தா அந்த பணத்தை எடுத்து பீரோவில வைக்கும் போது என்ன சொல்லணும்னா அக்ஷயம்னு சொல்லி வைக்கணும். அரிசி பானையில ஒரு படி அரிசி போட்டா கூட அக்ஷயம்னு சொல்லி போடணும். உப்பு ஜாடியில உப்பு போட்டாலும் அக்ஷயம்னு சொல்லி போடணும். நம்மளுடைய வருமானத்தை கொண்டு போய் நம்மளுடைய பீரோவில வைக்கும் போதும் அக்ஷயம்னு சொல்லி வைக்கணும். அப்படி அக்ஷயம்னு சொல்லி நம்ம வைக்கும் பொழுது அந்த பொருள் பல மடங்கா நமக்கு பெருகுங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். ஆகையால நம்மளால இயன்ற அளவு நாம தான தர்மங்களை செய்து தேவியுடைய அருளை பரிபூரணமா பெறணும். இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கின விஷயம், கொடுத்தால் அது வளரும். ஏன்னா மகாலட்சுமிங்கிறவ எங்கெங்கெல்லாம் இருப்பான்னு ஒரு பட்டியல் இருக்குது. அதுல ஒண்ணு ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னா, ஈகை குணம் எங்க இருக்குதோ அங்கேதான் மகாலட்சுமி இருப்பா. அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனசு யாருக்கு இருக்குதோ அவங்க இடத்துல.